நூற்றி இருபது நாள் நூற்றி இருபது மாவட்டத்துக்கு மேலே தொகுதிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணுறேன்னு சொல்கிறாருல்ல எடப்பாடி.
ம்.
இது வரைக்கும் ஒரு தடவையாக இத்தனை நாள் பேசியிருக்காருல்ல, போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல, போலீஸ் எங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்குது, எங்களுக்கு ரூட்டுக்கு பிளான் பண்ணி தரல, அவங்களுக்கு என்ன கூட்டம் கம்மியாக சேர்த்தா கூட்டம் சேர்க்குறாங்களா? பட்டி மாதிரி மக்கள் அடைச்சி வச்சு ஒரு முட்டு சந்தில் நிற்க வச்சு எவ்வளோ கூட்டத்தை காட்டுறாங்க, அவங்களுக்குலாம் ஏன் பர்மிஷன் கொடுக்குறீங்க?
ம். சரி, அந்த கூட்டத்தினால சட்ட ஒழுங்கு சிக்கல் ஏற்படுதா? அந்த கூட்டத்தினால வந்து யாராவது மேல இருந்து ஏறி குதிக்கிறாங்களா?
ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் விஷயத்த ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன்.
ம்.
எவ்வளோ விஷயம் வெளியே வருது, எவ்வளோ விஷயம் வெளியே வரணுன்னு. நீங்கள் வந்து கண்ணில் விளக்கணையை ஊற்றிட்டு த தவெக நடத்துகிற விஷயங்கள் என்னென்ன பிரச்சனை நடக்குதுன்ட்டு ஒருத்தன் மேலே ஏறிட்டான், ஒருத்தன் இதில் ஏறிட்டான், அதில் ஏறிட்டான்றதை மட்டும் தான் கவரேஜ் கட்டுறீங்களே தவிர என்னைக்காவது அவர் பேசுகிற விஷயங்களை முழுசாக அதை பற்றி விவாதம் பண்ணுறீங்களா? அதை விட்டு மேலே ஏறிட்டான், அசம்பாவம் நடந்துடும், லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும்ன்றது மட்டும் தான் பேசிகிட்டு இருக்கீங்க.
ம்.
நான் உண்மையிலே கேட்குறேன், இளைஞர்கள் பார்த்தா என்ன உங்களுக்குலாம் அப்படி தெரியுதா இப்படி தெரியுதா?
ம்.
நாங்களாம் லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை மட்டும் தான் சுற்றி நிற்கிறோமா? பக்கத்தில் இருக்கிற நேபாள் பார்த்தீங்களா?
ம்.
பங்களாதேஷ் ஞாபகம் இருக்குங்களா?
ம்.
ஸ்ரீலங்கா ஞாபகம் இருக்குங்களா?
ம்.
அந்த மாதிரி ஏதாவது நிலைமை இப்போ உருவாகியிருக்கா? அந்த மாதிரி நிலைமை தான் இருக்குது. கடனில் தான் இருக்கிறோம், பத்து லட்சம் கோடி கடனில் இருக்கிறோம், ஓகேங்களா?
ம்.
அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுட்டு இருக்கோமா நாங்கள்?